Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க மலர் வந்துட்டு போஸை பிடிக்கலன்னு சொன்னதை போஸால அதை ஏத்துக்கிடவே முடியல. இந்த மலர் கேவலம் என் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி, அவ என்னைய பிடிக்கலன்னு சொல்றா. இத்தனைக்கும் எங்க அம்மா இறங்கி வந்து என்னையும் அவளையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி பெரியப்பா கிட்ட பேசுனா அந்த ஆளு என்னமோ பெரிய நாட்டாமா மாதிரி மலர் தான் முக்கியம், மலரோட சொல்லு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவ என்னடானா என்னைய பிடிக்கலன்னு சொல்றா. என் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்கார நாயி அவ என்னைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா, என் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு அவ சொல்லிட்டா. உடனே அந்த ஆளு ராஜாங்கமும் அவ சொன்னதை கேட்டுக்கிட்டு என்னைய அந்த வீட்டுக்குள்ள சேர்க்காம என்ன இப்படி மறுபடியும் ஊரு ஊரா அலைய விட்டுட்டான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மலர் தான், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு மலர் மேல பார்த்தா பயங்கரமா கோபம் வருது. இந்த வேலைக்காரிய ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் நல்லா தண்ணிய போட்டுட்டு போஸ் புலம்போ புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு போஸுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க போஸ் ஃபோனை எடுத்து, என்னம்மா இப்ப எதுக்குமா எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கோபத்தோட கேட்கவும், டேய் போஸ் கோவப்படாதடா, உன் கோபம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், கோபம் புரியுதுன்னா என்ன நீ தானே பெத்த, அந்த ஆளு ராஜாங்கம் அவர் பாட்டுக்கு என்ன ஊரு ஊரா திரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு, நீ ஏதாவது அவர்கிட்ட பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், நான் என்னடா பேச முடியும், இப்ப எதுவும் பேச முடியாத நிலைமையில நான் இருக்கேன். இந்த வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்கார நாய் அந்த மலரு உன்னை பிடிக்கல, உன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. அவ என்னமோ பெரிய ஆளு மாதிரி அவ பேச்சு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் என்னத்தடா பேசுறது, அவ ஒரே ஒரு வார்த்தை உன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லியிருந்தா போதும், இம்புட்டு தூரம் எந்த பிரச்சனையும் வந்திருக்காதேடா. நீ மறுபடியும் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி அந்த வீட்டில் எவ்வளவு சுதந்திரமா நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் காரணம் அந்த வேலைக்கார நாயி மலரு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா நீ சொல்றது எனக்கும் புரியுதுமா, எனக்கும் அதை நினைச்சி நினைச்சுதான் கோவம் மண்டைக்கு ஏறுது. அவ சொன்னதை என்னால ஏத்துக்கிடவே முடியல. நம்ம வீட்டில் எச்சி இலை பெருக்கிக்கிட்டு இருந்தவ அவ என் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. இது எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் போஸ், அந்த மலரை சும்மா விடக்கூடாதுடா, அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை ஏதாவது பண்ணியே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் போஸ், இப்போ அந்த வீட்டில் என்ன பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? அந்த மலருக்கு ஒரு நல்ல சம்மந்தமாக பார்த்து பெரிய இடமா பார்த்து அவளுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னம்மா சொல்ற, அவளுக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், ஆமாண்டா போஸு, அந்த மலருக்கு மாப்பிள்ளெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என் காதுக்கு அரசல் புரசலா வந்துச்சு. அந்த வேலைக்காரி வாழ வேண்டிய வயசுல தனி மரமா இருக்கக்கூடாதான். அதனால ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து ராஜாங்கத்தோட தலைமையில நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம். கேட்டியாடா இந்த அநியாயத்தை? என் பிள்ளை நீ இப்படி ஊர் ஊரா நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை பத்தி அக்கறைப்பட்டு கேட்கறதுக்கு என்னையே தவிர இந்த வீட்டில் வேற ஆளு கிடையாது. ஆனா அவளோட வாழ்க்கையை பத்தி ராஜாங்கம் அம்புட்டு யோசிக்கிறாரு. உங்க அப்பாவும் இதை பத்தி வாயவே திறக்க மாட்டாரு. ஆனா ஒண்ணுடா, அந்த மலர் மட்டும் நல்லாவே இருக்கக்கூடாதுடா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளை ஏதாவது பண்ணணும்டா. என்ன கேட்டா அந்த மலரு உசுரோடவே இருக்கக்கூடாது. என் பிள்ளைய பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒருத்தி இருக்கானா அவ எல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கோபத்துல கொந்தளிக்கவும், அவ்வளவுதானம்மா நீ சொல்லிட்டில்ல, இனி அவளை நான் சும்மா விட மாட்டேன். அவளை என் கையாலேயே கண்டம் துண்டமா வெட்டி போடணும் போல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போஸ் சொல்லவும், அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சு தொலைச்சிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதறவும், என்னம்மா என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? நான் அவளை கொலை பண்ணிட்டு ஜெயில போய் உட்காரதுக்கா? சும்மாவே தெரு தெருவா ஊர் ஊரா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன், இதுல அது வேறையா? நான் எதுவும் செய்ய மாட்டேம்மா. அவ கதையை முடிக்கிறதுக்கு வேற வழி இருக்குமா? எக்காரணத்தை கொண்டும் என் பேரு வெளியே வராத அளவுக்கு அந்த மலரு கதையை முடிச்சு காட்டுறேம்மா. என்னைய பிடிக்காதுன்னு சொன்ன உறுத்தி உசுரோடவே இருக்கக்கூடாது, அதை நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்தா பாவம் மலரை போட்டு தள்ளுறதுக்கு ஆளெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடுத்து பார்த்தா இங்க மலரும் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வர வழியில பார்த்தா ஒரு கார் மலர் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனா மலர் வந்துட்டு அவங்க பின்னாடி கார் வர்றதை கவனிக்காம அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க.
போஸோட ஆள் மூலமா அந்த காரை வச்சு மலரை இடிக்கவும் மலரு பாவம் கீழே போய் விழுந்து அவங்க தலையில பயங்கரமா அடிபட்டு ரத்தம் வர ஆரம்பிக்குது. மலர் கார்ல அடிபட்டு கீழே விழுந்து கிடக்காங்க. இத அந்த வழியில போற வரவங்கெல்லாம் பார்த்துட்டு ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க, ஒரு பொண்ணு அடிபட்டு இங்க கீழே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டம் கூடவும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த தகவல் தெரிஞ்சு போலீஸ் எல்லாம் வராங்க. அப்பந்தான் ஆம்புலன்ஸ் வரவும் மலரை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க. இந்த விஷயம் பார்த்தா இங்க ராஜாங்கம் வீட்டுக்கும் தெரிய வருது. அதை கேட்டுட்டு மோகனா, ராஜாங்கம், அப்பத்தா, தமிழ் எல்லாருக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இந்த பக்கம் மலருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கிற விஷயத்த கேட்டதும் ஈஸ்வரிக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் தாங்க முடியல. ஏய் மலரு, உனக்கு இது தேவை தாண்டி, நீ ஸ்பாட்லே அவுட் ஆயிருவேன்னு பார்த்தா இன்னமும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரிய பார்த்தா மனசுக்குள்ள வன்மத்தை கக்கிக்கிட்டு கிடக்காங்க.